வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் உள்ளுரை உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் உள்ளுரை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் கோலமிடுவதற்கான காரணம் என்ன, அது உங்களுக்கு தெரியுமா? ஆடியில் அம்மனும் புரட்டாசியில் பெருமாளும் மார்கழியில் அனைத்து தெய்வங்களும் என மாதத்துக்கு ஒரு தெய்வம் என வழிபட வகுத்துள்ளனர் நம் முன்னோர். ஏனெனில் ஆடியில் பலமுள்ள காற்று வீசும். அப்படி வீசும் காற்று விஷக்காற்று என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து அம்மன் கோயில்களில் உள்ள கிருமி நாசினியோ வேப்பிலையின் மனத்தையோ சுவாசிக்கும் பொழுது விஷக்காற்று முறியடிக்கப்படுவதுடன் இயற்கையான ஆக்சிஜனும் கிடைக்கிறது. இதே புரட்டாசி மழைக்காலம் என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளிலேயே அப்பொழுது கிடைக்கும் சத்து மிகுந்த காய்கறிகளை படைத்து பெருமாளை வழிபடுகிறார்கள். இம்மாதத்தில் காய்கறிகளின் சத்தும் துளசி தீர்த்தமும் நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தருகிறது. இதேபோல் மார்கழி மாதத்தின் அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல்நலனை தரும் காற்று அதிகம் பூமியில் இறங்கும். இது நம் வியாதிகளை கட்டுப்படுத்தும் என்பதால் தான் மார்கழி அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும் என முன்னோர்கள் கூறினர். நம் உடலில் 80% ஆக்சிஜனும் 20% கரி அமில வாயுவும் இருக்க வேண்டும். தவறான பழக்க வழக்கங்களால் கூடுதலாகிவிட்ட விஷவாயுவான கார்பன் டை ஆக்சைடை விரட்டி ஆக்சிஜனை நம் உடல் பெறுவதால் வெள்ளை அணுக்கள் இரத்தத்தில் பெருகி நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது. இந்த நல்ல வாயுவை சுவாசிக்கும் பொருட்டே அதிகாலையில் மார்கழியில் எழுவது என்பதை தெய்வத்தின் பெயரால் கட்டாயப்படுத்தி வைத்துள்ளனர் நம் முன்னோர்கள். கோலம் என்பது வெறும் அலங்காரம் அல்ல, லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் ஒரு புனித செயல். செல்வம், சுபீட்சம், குடும்ப நலம் அதிகரிக்கும். குனிந்து கைகளை அசைந்து கோலம் போடுவது முதுகுத்தண்டு, கைகள், முழங்கால்களுக்கு நல்ல பயிற்சி, இரத்த ஓட்டம் சீராகும். கோலத்தில் உள்ள வடிவங்கள் மன கவனத்தை அதிகரிக்கும், நினைவாற்றல், படைப்பாற்றல் வளர்க்கும். சூழல் பாதுகாப்பு. மாவு கோலம் போடுவதால் எறும்புகள், பறவைகள் உணவு பெறும். இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கை முறை.
குடும்ப ஒற்றுமை. தினமும் ஒரே ஒழுக்கத்தில் கோலம் போடுவது ஒழுக்கம், அமைதி, குடும்ப பாசம் வளர்க்கும். எதிர்மறை சக்தி நீக்கம். காலை கோலம் வீட்டின் முன் உள்ள தீய சக்திகளை விளக்குகிறது, நல்ல அதிர்வுகளை வரவேற்கிறது. வாசலில் இடும் கோலம் வாசலில் நம்மை அழைக்கும் அருமையான ஒரு மந்திரம். காலை சூரிய உதயத்திற்கு முன் அல்லது உதய நேரத்தில் கோலம் போடுவது மனதை அமைதியாக்குகிறது, வீட்டில் நல்ல நேர்மறை சக்தியை பெருக்கும். நன்றிகள் பல.